அஸ்ஸலாம் அலைக்கும், welcome to F M Samayal. Ramadan வாசகம். அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தேவை போக எஞ்சியதை கொடுப்பதே தர்மத்தின் சிறந்தது அல்லது நல்ல தர்மம் ஆகும். மேல் கை கீழ் கையை விட சிறந்தது ஆகும். உங்கள் குடும்பத்தாரிலிருந்தே உங்களது தர்மத்தை தொடங்குங்கள். நம்ம குடும்பத்தில் இருந்தே நம்ம வந்து தர்மத்தை வந்து தொடங்க வேண்டும். யார் யாரெல்லாம் வந்து கஷ்டப்படுறாங்களோ நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க அவங்களோட அவங்களிலிருந்தே வந்து நம்ம வந்து தர்மம் செய்ய ஆரம்பிக்கணும். ஏழை எளியவருக்கு வந்து இந்த மாதம் வந்து நிறைய நிறைய வந்து ஜக்காத் வந்து உதவி வந்து தர்மம் வந்து நிறைய செய்யணும். இன்றைக்கி வந்து மசால் வடை தான் செய்ய போகிறேன். மசால் வடை, பழங்கள், பேரிச்சம்பழம், நன்னாரி சர்பத்து எல்லாம் வச்சு நோன்பு வந்து அல்ஹம்துலில்லாஹ் நோன்பு திறந்துட்டோம். மசால் வடை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து அதையும் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அன்னைக்கு வந்து என்னால் காமிக்க முடியல. வெஜிடபிள் வைத்து செய்தேன். பன்னீர் வைத்து செய்யலாம், சிக்கன் வைத்து செய்யலாம், அது மாதிரி நிறைய ரெசிபி வைத்து செய்யலாம். இதுக்கு வந்து கடலைப்பருப்பு ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணிலாம் இல்லாமல் கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டு மூணு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா ஒரு டீஸ்பூன் வந்து சால்ட்டு உப்பு, பெருஞ்சீரகமும் ஆறு பல், ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஆறு பல் அளவுக்கு பூண்டு வந்து உரலில் வந்து நல்லா வந்து நுணுக்கிட்டு சேர்க்கணும். அதுதான் வந்து இந்த மசால் வடைக்கு இந்த வாசனை இதெல்லாம் கொடுக்கறது. இந்த பச்சரிசி மாவு வந்து கிறிஸ்பி கொடுக்கும். கா கப் அளவு கொடுத்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து க கருவேப்பிள்ளையும் மல்லியும் கொடுத்துருக்கேன். நல்லா பிசைஞ்சு விட்டுக்கங்க. பிசைஞ்சு விட்டுட்டு நல்லா வந்து பால்ஸ் மாதிரி பிடிச்சி வச்சுட்டு அதை வந்து தட்டி போட வேண்டியது தான். மசால் வடை இன்றைக்கி செய்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி வந்து இன்றைக்கி மட்டன் சஹருக்கு வந்து மட்டன் கறி வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் ஒரு மூடி எடுத்திருக்கேன். அதில் வந்து முந்திரி ஆறு, ஒரு ஒன்றரை டீஸ்பூன் கசகசா. நீங்கள் கசகசா வேணான்னா கசகசா இல்லாமல் கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். ஆனால் இந்த மட்டனுக்கு வந்து கசகசா தான் சேர்க்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாயில் நல்லா சூடு வந்தோடனே தேவையான அளவு ஆயில் விட்டு மசால் வடையை ஒன்று ஒன்றா பொரித்து எடுக்க வேண்டியது தான். அருமையான மசால் வடை வந்து ரெடி ஆகிட்டே இருக்காங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்தோடனே நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும். மசால் வடைன்னா எல்லாருக்கும் பிடிக்கும். வடைன்னாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மசால் வடையும் பிடிக்கும், வடைன்னா ரொம்ப பிடிக்கும், பஜ்ஜின்னா பிடிக்கும். அது மாதிரி யார் யாருக்கு என்னென்ன பிடிக்கும்னு சொல்லுங்கள். இது மாதிரி குடமிளகாய், கேரட்டு, எல் பீட்ரூட் கூட போட்டு செய்யலாம். அது மாதிரி பன்னீர் போட்டு செய்யலாம். சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு ரெசிபியும் செய்யும் போது அதோட டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், சுவை வந்து கூடுதலாக இருக்கும். அவ்வளோதான். இந்த மசால் வடை வந்து எல்லோரும் செய்கிறது, எல்லாருக்கும் பிடித்தமான மசால் வடை. இதே மாதிரி எதுவுமே டேஸ்ட்டு வராதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ சஹருக்கு உள்ளது வந்து மட்டன் வந்து அரை கிலோ வந்து எடுத்திருக்கேன். அரை கிலோ நல்லா வந்து மஞ்சத்தூள் லெமன் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து சுத்தம் பண்ணிவிட்டு அடுத்தது மட்டன் கறிக்கு ரெடி பண்ணிவிடுவோம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ஐந்து டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், பட்டை ஒரு ரெண்டு மூணு கொடுத்துருக்கேன். என் பிரியாணி இலை ரெண்டு கொடுத்து இதில் மூணு வெங்காயம், மூ நாலு வெங்காயம், மூணு தக்காளி, நாலு பச்சை மிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நல்லா வதங்குன்னு, கோல்டன் ப்ரௌன் கலருக்கு மாறுற அளவுக்கு மா வதங்குன்னு. பிரியாணிக்கு வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு மாறுன்னு. இந்த மட்டன் கறிக்கு வந்து எங்கள் வீட்டு ஸ்பெஷல் இது வந்து சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டு மருமக பிள்ளைக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் செய்வாங்க எங்கள் ஊர் பக்கம். சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இன்னொரு மட்டன் வச்சு செய்வோம், அது சூப்பராக இருக்கும். அந்த இதுவும் கலரி கறி அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். அது வெறும் தேங்காய் பால் மட்டும் வைத்து, அது தேங்காய் மட்டுமே சே முந்திரி பாதாம் வைத்து அதையும் நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன், சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து கெஸ்ட்டு வந்தால், மருமக பிள்ளை வந்தால், இல்லை நம்ம ஆசைப்பட்டாலும் நம்ம செய்து நம்ம பசங்களுக்கு கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். இவங்க தான் சாப்பிட்ணுன்னு கிடையாது, இதெல்லாம் வந்து செய்வாங்க எங்கள் ஊர் பக்கம். நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்த வ மாறுற மாதிரி நல்லா வதங்கி வரும்னு அந்த ஸ்டேஜில் வந்து மூணு டீஸ்பூன் மட்டனுக்கு எப்போதும் கொஞ்சம் தூக்கலாகவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொடுத்துக்கணும். மூணு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொடுத்துக்கின்னு ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லியும் கொடுத்துக்கின்னு கொடுத்து நல்லா வதங்கின பிறகு தான் தக்காளியை சேர்க்கணும். இதில் தக்காளியை சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கங்க. உப்பு சேர்த்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு அப்புறம் லாஸ்ட்டாக வந்து உப்பு இல்லைன்னா போட்டுங்க, இல்லைன்னா வேணாம். தக்காளி வந்து மூணு கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பெரிய தக்காளியாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு வந்து காரமே வந்து அந்த கலரி கறிக்கு வந்து காரமே சேர்க்க மாட்டோம். வெறும் வந்து தேங்காவும் தேங்காய் பால் மட்டும்தான் சேர்த்துருப்போம். அது சூப்பராக இருக்கும். அது கீ ரைஸோட தேங்காய் பால் ரைஸோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இந்த சிக்கன் கொ இந்த மட்டன் குழம்பு செய்யுங்க, இது அருமையாக இருக்கும். இதே மாதிரி செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து பரோட்டா, கீ ரைஸ், தேங்காய் பால், சாதா ரைஸுக்கும் வந்து சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சாதா ரைஸ் தான் சகருக்கு செய்திருக்கேன். ஏன்னா சகருக்கு வந்து கீ ரைஸ் எல்லாம் சாப்பிட்டாக்கா நமக்கு வந்து ஒரு மாதிரியாகவே இருக்கும். அதனால் வந்து மிளகாய்த்தூள் வந்து இதில் மூணு டீஸ்பூன் கொடுத்துருக்கேன். மிளகு ஜீரகம் போட்டு அரைச்ச மல்லித்தூள். நீங்கள் மிளகு ஜீரகம்லாம் தனித்தனியாக இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய் பொடியாக இருந்தாலும் போட்டுங்க. மிளகு மல்லித்தூள் வந்து நாலு டீஸ்பூன், ஒன்றரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ வந்து கறியை எடுத்து போட்டுங்க. நல்லா எல்லாத்தையும் வதக்கி வதக்கி விட்டுட்டு தான் சாட்டை தான் காமிக்கிறேன். பிறகு தான் நம்ம கறியை வந்து அந்த மசாலாலாம் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒவ்வொரு ரெசிபியும் செய்கிற முறையிலையும் கை பக்குவத்துலேயும் தான் இருக்குது. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மிக்சி ஜார்லேயே வந்து நம்ம தேங்காயெல்லாம் அரைச்சிருக்கோம் இல்லையா, கசகசா, முந்திரி, அதெல்லாம் பட்டு போல் வந்து அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு அந்த மிக்சி ஜார்லேயே ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி கலந்து தண்ணி விட்டுட்டு அதன் பிறகு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். ஏன்னா குக்கரில் வந்து ஆறு விசில் ஒவ்வொரு மட்டன் வேகிறத பொறுத்து இருக்குது. ஒரு மட்டன் வந்து பத்து விசில் விட்டாலும் வேகாதுங்க. இந்த மட்டன் வந்து ஆறு விசில்லையே வந்து சூப்பராக வந்து பஞ்சு போல் வெந்துருச்சு.
அடுத்தது ஒரு ரெண்டு கப்பு சேர்த்து உப்பு காரம்லாம் புளிப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கங்க. பார்த்துட்டு மூடி போட்டு ஆறு விசில் விட்டு ஆஃப் பண்ண வேண்டியது தான். ஆறு விசில் விடுறதுனால நம்ம வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு கப்பு அளவுக்கு தான் தண்ணி சேர்த்துறோம். அதுக்கு மேலே சேர்த்துறாதீங்க, ஆனால் அந்த டேஸ்ட்டே மாறிடும். புதினா மல்லி ஏற்கனவே ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். அடுத்தது ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு ஆறு விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணு. ஆஹா, அவ்வளோ அருமையாக நல்லா வெந்து முடியை திறந்ததுமே வந்து கம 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 கமன்னு வாசனையாக இருக்குது. இப்போவே சாதத்தை போட்டு மட்டன் கறியை எடுத்து போட்டு சாப்பிட்றலான்னு தோணுது. ஆனால் வந்து இட்லி தான் தராபியா தொழுதுட்டு இட்லி ரெண்டு ரெண்டு சாப்பிட்றது. ஏன்னா டைம் ஆனால் கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருக்கும். சில நேரம் வந்து பழங்கள் சாப்பிட்டுட்டு வாழைப்பழமோ ஆப்பிளோ சாப்பிட்டு அதோடு வந்து விட்டு சா படுத்துருவோம். இப்போல்லாம் வந்து ஒரு ரெண்டு நாளாக வந்து இட்லி ஊற்றி இந்த மட்டன் கறியோடு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. இட்லி ஊற்றிக்கிறது ரெண்டு ரெண்டு மட்டும் சாப்பிட்டுக்கிறது, அதுக்கு மேலே சாப்பிட்றதில்ல. பஞ்சு போல் வெந்திருக்கு பார்த்தீங்களா? ஆறு விசில்லே வந்து பஞ்சு போல் வெந்துருச்சு. சூப்பராக அருமையாக இருந்துச்சுங்க இந்த மட்டன் கறி. மட்டன் கறியை ஒரு கோப்பையில் மாற்றிப்போம். என்னோடய எஃப்எம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த சூப்பரான ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.